tamil cinema மட்டுமின்றி இந்திய சினிமாவிலும் பிஸியான நடிகையாக வருபவர் தான் trisha. 22 ஆண்டுகளை சினிமாவில் கடந்துள்ள இவர் இன்றும் மார்க்கெட்டில் முன்னணியில் இருக்கிறார். vijay, ajith போன்ற நட்சத்திரங்களுடன் ஜோடி போட்டு நடித்து வரும் trisha ஒரு படத்தில் ஹீரோயினாக நடிக்க 12 கோடி வரை சம்பளம் வாங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. உச்ச நட்சத்திர அந்தஸ்தில் இருக்கும் நடிகை trisha தனது ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுக்கும் வகையில் முடிவு ஒன்றை எடுத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அது என்னவென்றால், இனி நடிக்கப் போவதில்லை, சினிமாவிலிருந்து விலகிவிடலாம் என நடிகை trisha முடிவெடுத்துள்ளதாக பத்திரிகையாளர் ஒருவர் கூறியுள்ளார். ஆனால் இது எந்த அளவிற்கு உண்மை என்பது தெரியவில்லை. இது குறித்து trisha வெளிப்படையாக பேசினால் மட்டுமே இது உண்மையா அல்லது வதந்தியா என தெரிய வரும். அரசியல் கட்சி துவங்கிய vijay தளபதி 69 படம் தன்னுடைய கடைசி படம், இதன் பின் சினிமாவிலிருந்து விலகி முழுமையாக அரசியலில் ஈடுபட போவதாக அறிவித்தார். விஜயை தொடர்ந்து தற்பொழுது trishaவும் சினிமாவிலிருந்து விலகி ஓய்வு எடுக்கப் போவதாக முடிவுள்ளார் என்று வெளிவந்துள்ள செய்தி அவருடைய ரசிகர்களுக்கு பெரும் வருத்தத்தையும் அதிர்ச்சியையும் கொடுத்துள்ளது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது உண்மை தகவலா அல்லது வதந்தியா என்று. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.